அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ஒரு சமயத்தில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டிற்கு ஒரு பெண்மணி ரெண்டு கை குழந்தைகளோட வந்துகிட்டு இருக்கிறாங்க. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கிட்ட அந்த பெண்மணி கேட்குறாங்க, சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருந்தால் கொடுங்க, தர்மம் செய்யுங்கன்னு கேட்குறாங்க. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டில் தேடி பார்க்குறாங்க. வீட்டில் ரெண்டே ரெண்டு பேரிச்சம்பழம் மட்டும்தான் இருக்கு. அந்த ரெண்டு பேரிச்சம்பழத்தையும் அந்த பெண்மணி கையில் வந்து கொடுக்குறாங்க. அந்த பெண்மணி ரெண்டு கையிலையும் இருக்கிற பேரிச்சம்பழத்தை அழுதுகிட்டு இருக்கிற ரெண்டு குழந்தைகளுக்கும் ஒரு பேரிச்சம்பழத்தை ரெண்டா பிச்சு அந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் கொடுக்குறாங்க. இன்னொரு பேரிச்சம்பழத்தை தான் சாப்பிட போற நேரத்தில் அந்த குழந்தைகள் மறுபடியும் பசியினால அழுக ஆரம்பிக்கிறாங்க. உடனே அந்த பெண்மணி என்ன பண்றாங்க, அந்த ரெண்டாவது பேரிச்சம்பழத்தையும் தான் சாப்பிடாம அதையும் ரெண்டா பிச்சு தன்னுடைய குழந்தைகளுக்கு கொடுத்துட்றாங்க. இது எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு இருக்கிற அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததுக்கு பின்னாடி இன்ன செயல்களை இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடந்துச்சுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்கிட்ட எத்தி வைக்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, அந்த பெண்மணிக்கு அல்லாஹு தாலா சொர்க்கத்தை கடமையாக்கி விட்டான்னு நீ அந்த பெண்கிட்ட சொல்லியிருக்க கூடாதா அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தர்மம் செய்யறதை பத்தி சொல்லும்போது ஒரு சமயத்துல இத்தகுன் நார வலவ் பிஷிக்கின் தம்ரத்தின், சுப்ஹானல்லாஹ், இத்தகுன் நார வலவ் பிஷிக்கின் தம்ரத்தின், பேரிச்சம்பழத்தின் ஒரு துண்டையாவது தர்மம் செய்து உங்களை நீங்கள் அல்லாஹ்வுடைய நரக வேதனையிலிருந்து பாதுகாத்து கொள்ளுங்கள்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அதாவதுங்க, இஸ்லாத்தை பொறுத்தவரை ஏழை எளியோர்களுக்கு தர்மம் செய்யறதுக்கு இருக்கிற சிறப்பு மற்ற எந்த அமல்களுக்குமே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு அல்லாஹு தாலா இந்த தர்மம் செய்யறதுல அவ்வளவு சிறப்புகளை வச்சிருக்கான். அப்பேற்பட்ட பாக்கியங்களை வல்ல அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தருவானாக. வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.